சகோதர சகோதரிகளை எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய குரூப் 2 2A எக்ஸாமுக்கு பொது தமிழ்ல 8th புது மற்றும் பழைய புத்தகத்துல நம்மளுடைய புது சிலபஸ்ல என்னென்னலாம் கவர் ஆகுதோ அதெல்லாம் ஒருங்கிணைச்சு வெறும் 40 பக்கத்துக்கு ரெடி பண்ணியாச்சு. என்னை கேட்டால் 99% இதை பார்த்தா போதும். 8th புக்கில் கொஷின் எடுக்கணும்னா இதுல இருந்தா எடுப்பாங்க, வேற எங்கேயுமே கிடையாது. அந்த அளவுக்கு புது சிலபஸை வச்சு தான் உங்களுக்கு நோட்ஸை ரெடி பண்ணியிருக்கோம். இந்த 40 பேஜ் கொண்ட நோட்ஸை எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்றத நான் வீடியோ எண்டில் சொல்கிறேன். முதல்ல என்னென்ன கண்டென்ட் உள்ளே இருக்குது அப்படின்னு ஒரு ஓவர் வியூ பார்த்துடலாம். வரீங்களா? வாங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்தா ஃபர்ஸ்ட் பேஜ்லேயே கலை சொற்கள் கொடுத்துருப்பேன். ஆங்கில சொல்லுக்கு நேரான Tamil சொல்ல நமக்கு 10 கேள்விகள் கேட்க போகிறாங்க. நான் 7 வயசாவே பிரித்து கொடுத்துட்டேன். அதுக்கு அடுத்ததா இங்கே பாருங்க, முக்கியமாக ஒவ்வொரு கண்டென்ட்டுக்கு மேலேயும் நான் என்ன கொடுத்துருப்பேன்னா சிலபஸ்ல எந்த ஏரியாவில் இந்த தலைப்பு கவர் ஆகுதுன்றத ஹைலைட் பண்ணியே கொடுத்துருப்பேன். உதாரணத்துக்கு பாருங்க, அலகு 2ல சொல்லகராதியில வந்து பார்த்தீங்கன்னா சொல்லும் பொருளும் அறிதல் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு நல்லாவே தெரியும், சொல் பொருள் வந்து பார்த்தீங்கன்னா 6th 12th வரைக்கும் எல்லா புக்லேயுமே நிறையவே இருக்கும். 8th புக்லேயும் பாருங்க 7 வயசாவே பிரித்து கொடுத்துருக்கேன். இந்த 7 வயசாக பிரித்து கொடுக்கறது உங்களுக்கு பெஸ்ட்டு. ஏன்னா டவுட்டாக இருந்தால் போய் புக்கை செக் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது நம்மளுடைய அலகு 1ல வந்து பார்த்தா இது சிலபஸ்ல இலக்கணத்துல பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுகன்னு முதல் கொடுத்துருப்பாங்க. இந்த பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக வந்து பார்த்தீங்கன்னா 6th 7th 8th தாங்க நிறைய இருக்கு. 9th 10th 11th 12thலாம் அவ்வளோவா கிடையாது. அதே மாதிரி இந்த 3 புக்கில் 6th 7th 8th நீங்கள் இயல் வைஸாகவே எடுக்கலாம். ஒவ்வொரு இயர்லையும் வந்து பார்த்தீங்கன்னா 10 கொஸ்டின் 5 கொஸ்டின் பிரித்து எழுதுக புக் பேக்லேயோ இல்லை நடுவுலையோ கொடுத்து வச்சிருப்பாங்க. ஆனால் வந்து இப்போ 9th புக்கில் வந்து இயல் வைஸாலாம் இருக்காது. ஸோ அப்படி பிரித்து எழுதுக ஒன்று கேட்கணும்னா இந்த 3 ஸ்டாண்டர்ட்லேருந்து தான் கேட்பாங்க. அப்போ நான் என்ன பண்ணிட்டேன்னா 8th புக்கில் இயல் வைஸாகவே பிரித்து கொடுத்துட்டு ஒரு முறை படிச்சுக்குங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதே அலகு 2ல வந்து பார்த்தீங்கன்னா அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்தல்னு கொடுத்துருப்பாங்க. நம்மளுடைய புது புக்கில் இயல் 1லையும் இயல் 5லையும் அகரவரிசை வந்து 2 கொடுத்துருக்காங்க. ரெண்டுத்துக்கும் வித் ஆன்சர் கொடுத்துட்டேன். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அலகு 2 எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் தரும் பல சொற்கள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இது இயல் 1ல வந்து பார்த்தீங்கன்னா படி, திங்கள், 6 அப்படின்னு 3 எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. இந்த 3 எக்ஸாமுமே அடிக்கடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்டு முடிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட், சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அலகு 3ல சிலபஸில் சொல்கிறேன். எழுதும் திறன் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதில் சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்சொடர் அமைத்தல் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதில் இயல் 1ல் வந்து ஒரு 5 எக்ஸாம்பிள் இருக்குது. இந்த 5யுமே ஆல்ரெடி Tamil எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் கேட்டு முடிச்சிட்டாங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதே அலகு 3ல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இளமை பெயர், ஒளி மரபு, வினை மரபு, தொகை மரபு, அதுக்கப்புறம் நிறுத்தல் குறியீடு. நிறுத்தல் குறியீடு ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். கண்டிப்பாக 1ஓ 2 கேள்வியோ கேட்பாங்க. ஸோ அதுக்கு ரிலேட்டடாக இயல் 1ல் வந்து பார்த்தீங்கன்னா மரபு தொடர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பறவைகளின் ஒளி மரபு, அதுக்கப்புறம் தொகை மரபு, வினை மரபுன்னு கொடுத்துருப்பாங்க. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா தெரிந்தும் தெளிவுன்னு ஒரு கலர் பாக்ஸில் இளமை பெயர்கள், ஒளி மரபு கொடுத்துருப்பாங்க. ஸோ எல்லாமே கவர் பண்ணியாச்சு. அதுக்கடுத்தது இயல் 4 எடுத்துக்கிட்டா அதுலேயே புக் பேக்கில் நிறுத்தல் குறியீடு கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து கார் புள்ளி, அதுக்கப்புறம் அரை புள்ளி, முக்கார் புள்ளின்னு எக்ஸாம்பிள் கொடுத்துருப்பாங்க. நீட்டாக அழகாக கொடுத்தாச்சு. அதுக்கு எக்ஸாம்பிளும் புக் பேக்கில் இருக்குது, எல்லாத்தையுமே கவர் பண்ணி கொடுத்தாச்சு. இதே யூனிட் 3ல வந்து பார்த்தீங்கன்னா தொடர் வகைகள், இந்த செய்வினை, செயல்பாட்டு வினை, தன்வினை, பிறவினை அப்படிலாம் கொடுத்துருப்பாங்க இல்லையா. இதில் நம்மளுடைய இயல் 2ல வந்து பார்த்தீங்கன்னா தொடர் வகைகள்னு சொல்லிட்டு செய்தி தொடர்கள், வினா தொடர்கள், வேவு தொடர்கள், உணர்ச்சி தொடர்கள்னு கொடுத்துருப்பாங்க. ரொம்ப இம்பார்ட்டன்ட், அழகாக பார்த்துங்க. நான் எடுத்து கொடுத்துட்டேன் வித் ஆன்சரோட. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அலகு 1ல வேர் சொல் அறிதல் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா வேர் சொல் அறிதலில் நிறைய எக்ஸாம்பிள் இருக்குது. ஸோ அதை ஃபுல்லாகவே உங்களுக்கு கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் 5ல ஊமை தொடர் பொருளறிதல் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதுக்கு ரிலேட்டடாக வந்து இயல் 3ல வந்து பார்த்தீங்கன்னா புக் பேக்கில் நிறைய கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக ஒருங்கிணைச்சு கொடுத்தாச்சு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி மேலேயே சொல்லியிருந்தோம் ஒரு பொருள் பல சொற்கள். நாங்கள் அப்புறமா தேடும் போது தான் இன்னும் கொஞ்சம் இருக்குதேன்னு இயல் 4ல வந்து பார்த்தீங்கன்னா மா, தேன், மலர், கனி இப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சொல்லை கொடுத்துட்டு அதுக்கு பல பொருள் கொடுத்துருப்பாங்க. புக் பேக்கில் இருக்கும் பாருங்க, அழகாக எடுத்து கொடுத்தாச்சு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டு அந்த பேராகிராஃப் ரிலேட்டடாக ஒரு 2 கேள்வியோ 3 கேள்வியோ 5 கேள்வியோ கேட்பாங்க இல்லையா, அந்த மாதிரி கூட நான் புக் பேக்கில் இருக்கிற கொஷின்ஸ்லாம் எடுத்து கொடுத்துருக்கேன். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த எளிய மொழிபெயர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு 5 கொஸ்டின் கேட்பாங்க இல்லையா, அதில் இங்கே பாருங்களேன், லாரினா என்ன, கார்னா என்ன, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டீனா என்ன, டெக்ஸ்டைல்னா என்ன அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க புக் பேக்கில். அது அழகாக எடுத்து கொடுத்தாச்சு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஊமை பார்த்து முடிச்சிட்டோம். இந்த நம்மளுடைய யூனிட் 5ல மரபு தொடர் பொருளறிதல்னு கொடுத்துருப்பாங்க. அதுக்கு ரிலேட்டடாகவும் நமக்கு புக்கில் இருக்குது. அதையும் உங்களுக்கு அழகாக அங்கே பாருங்க நிறையவே கொடுத்துருக்காங்க, ஃபுல்லாக கொடுத்தாச்சு. அதுக்கு அடுத்தது ஒருமை பன்மை பிழை அறிதல் அப்படின்னு இருக்கும்ல, ஸோ அதுக்கு ரிலேட்டடாகவும் யூனிட் அதாவது இயல் 7ல வந்து கொடுத்து வச்சிருக்காங்க, அதையும் கொடுத்தாச்சு. சூப்பருங்க, எல்லாமே தெளிவாயிடுச்சு. இதில் நிறைய சிலபஸில் இருக்கிற டாபிக்லாம் கவர் ஆகுது 8th புக்கில். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சிலபஸில் யூனிட் 2 எடுத்துக்கிட்டா பிழை திருத்தம் எடுத்துக்காட்டு ஒரு ஓர் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதுக்கு ரிலேட்டடாக வந்து இயல் 9 இருக்குதுங்க. ஸோ ஃபுல்லாக அதில் இருக்கிறத கொடுத்துட்டேன். ஓகேங்களா? இதோட நம்ம சிலபஸில் யூனிட் 1ல இருந்து யூனிட்டு 6 வரைக்கும் என்னென்ன கவர் ஆகுதோ அதை கொடுத்து முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் இப்போ யூனிட் 7 எடுத்துக்கிட்டா இலக்கியம், Tamil அறிஞர்களும் Tamil தொண்டுன்னு கொடுத்துருப்பாங்க. அதுக்கு ரிலேட்டடாக என்னென்னலாம் கவர் ஆகுதோ அதை பின்னாடி சேர்த்துருக்கோம். திருக்குறளில் நூல்வெளி மஸ்டாக கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் இது பழைய புக் எடுத்துக்கிட்டா நூல் குறிப்பு ஆசிரியர் குறிப்புன்னு கொடுத்துருப்பாங்க, அதை சேர்த்தாச்சு. சூப்பர்ல. அதுக்கடுத்தது வந்து பாரதிதாசன் பாவேந்தர் நம்ம சிலபஸ்ல கொடுத்துருப்பாங்க. பழைய புக்கில் வந்து நூல் குறிப்பு ஆசிரியர் குறிப்பு இருக்குது, அதை எடுத்து கொடுத்துட்டேன். நெக்ஸ்ட் முடியரசர் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க நம்மளோட சிலபஸ்ல. அது 6th new புக்கில் வராரு, ரொம்ப கம்மியாக இருக்குது. ஆனால் இதே ஓல்டு புக்கில் நிறைய அவரை பற்றி டீட்டெயில் கொடுத்துருக்காங்க, எடுத்து கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் புக் பேக்கில் 8th old புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கில சொல்லுக்கு நேரம் Tamil சொல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 இருக்குது, அதை அப்படியே எடுத்து கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து வேலுநாச்சியார்னு 6th new புக்கில் இருக்கும், நம்ம சிலபஸில் இருக்கும். இங்கே பழைய புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா வேலுநாச்சியார் ஒரு குறிப்பிட்ட ஒரு பேராகிராஃப் மட்டும் இம்பார்ட்டன்ட் பேராகிராஃப் கொடுத்துருக்காங்க, அதை அப்படியே கட் பண்ணி கொடுத்தாச்சு. இதுக்கப்புறம் இன்னொரு என்னன்னா, இப்போ நம்ம மரபு சொற்கள் பார்த்தோம்ல, வினை மரபு தொகை மரபுலாம் இது பழைய புக்கில் கூட இருக்குதுங்க. சரிங்களா? 8th old புக்கில் அதில் நிறைய இருக்குது, புது புக்கில் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இதில் பாருங்க எவ்வளோ இருக்குது. விலங்குகளோட இளமை பெயர், விலங்குகள் வாழிடம், அப்புறம் விலங்குகள் பறவைகள் இனங்களினோட ஒளி மரபு அப்படின்ற மாதிரி ஒரு பக்கத்துக்கே கொடுத்து வச்சிருக்காங்க. அதுவும் 3 காலத்தில். இது ரொம்ப முக்கியம், இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இப்போ 8th new புக்கில் இருக்குல்ல, அதை நான் ரெண்டையும் கம்பேர் பண்ணி வச்சுருக்கேன், வேறு ஒன்றும் கிடையாது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க எல்லாமே வீரமாமுனிவர் வராரு. வீரமாமுனிவர் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்காரோ அதை ஷார்ட் பண்ணி கொடுத்தாச்சு. 2 இடத்துல வந்துருப்பார், தேம்பாவணிலையும் ப்ளஸ் வீரமாமுனிவர்னுக்கு தனி ஒரு சாப்டரே இருக்கும். சரிங்களா? 2 இடத்துல வராரு. நெக்ஸ்ட் ஜியு போப்பும் வந்து பார்த்தீங்கன்னா புது புக்கில் அவ்வளோவா கிடையாது, பழைய புக்கில் மட்டும்தான் இருக்காரு. அது இந்த 8th புக்கில் இருக்காங்க. அழகாக அதை எடுத்து கொடுத்தாச்சு. சரிங்களா? இதுக்கெல்லாம் நம்ம ஆன்லைன் டெஸ்ட் ஆல்ரெடி வச்சு முடிச்சாச்சு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் தேவநேய பாவாணர், என்னகிட்ட தேவநேய பாவாணர் கூட புது புக்கில் விட பழைய புக்கில் தான் அவரை பற்றி டீட்டெயிலாக இருக்குது. அதே மாதிரி 2024 Group 4 எக்ஸாமில் கூட வந்து பார்த்தீங்கன்னா தேவநேய பாவனர்லேருந்து பழைய புக்கிலேருந்து தான் கேட்டாங்க. குரூப் 2லையும் பழைய புக்கிலேருந்து தான் கேட்குறாங்க. சரிங்களா? அதனால் பழைய புக்கு படிக்கிறதுக்கு மஸ்ட்டு, இது ஒரு முறை படிச்சுங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், கடைசியாக நான் சொன்னேன்ல ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டு அதில் 2 கேள்வி 3 கேள்வி 5 கேள்வின்னு கேட்பாங்கன்னு. ஸோ 8th புக்கில் எங்கெல்லாம் இருக்குதோ புது புக்கு பழைய புக்கு அது எல்லாத்தையும் எடுத்து இப்போ இந்த மாதிரி ஒரு படம் கொடுத்துட்டு அதில் ஒரு 5 கேள்வி கேள்வியாக கேட்டிருக்காங்க. ஸோ மேபி நம்ம எழுதக்கூடிய எக்ஸாமில் ஒரு படம் கொடுத்துட்டு 2 கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஸோ ஒரு முறை இந்த கொஸ்டினுக்கெல்லாம் நம்மளால் ஆன்சர் பண்ண முடியுதா அப்படின்றத ஓவராலாக பார்த்துங்க. கண்டிப்பாக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அவ்வளோதாங்க. 40 பக்கத்துக்கு பார்த்து பார்த்து ஃப்ரீயாக யாருமே இந்த அளவுக்கு உங்களுக்கு நோட்ஸ் ஒர்த்தாக கொடுக்க மாட்டாங்க. ஒரு விஷயம் சொல்லிடுறேன், புக்கிலேயே கேட்கலன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, சரிங்களா? எந்த புக்லேருந்து கேட்பாங்க? மேபி 8th புக்கில் எடுக்கிறாங்கன்னா நம்மளை தாண்டி போகாது. அப்படி தான் நம்ம வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் எல்லாருமே வந்து பேட் கமெண்ட் தான் கொடுக்குறீங்க. நீங்கள் கொடுக்குற நோட்ஸில் எங்கே சார் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது இப்போ போன குரூப் 4ல் புக்கில் அவ்வளோவா கேட்கல, அதனால வந்து வெளியே போயிருக்கு. அதுக்காக இப்போ 8th புக்லேயே அவங்க கொஷின் கேட்கலன்னா எப்படி இந்த நோட்ஸ் வந்து வரும்? அதே மாதிரி நம்ம குரூப் 4 மைண்ட் செட்டில் வச்சுக்கிட்டுலாம் இதை படிக்கக்கூடாது. குரூப் 4ன்றது ஒரே எக்ஸாம், நீங்கள் கட் ஆஃப்ல இருந்தால் வேலை கொடுத்துட்டு போகிறாங்க. ஆனால் குரூப் 2ன்றது அப்படி கிடையாது. இந்த எக்ஸாம் எழுதி இதில் வந்து நீங்கள் கட் ஆஃப்ல வந்து அடுத்த எக்ஸாம் எழுதி அதில் கட் ஆஃப்ல வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வேலை கொடுப்பாங்க. அப்படின்னும் போது ரெண்டு எக்ஸாம்னும் போது கண்டிப்பாக ரொம்ப கஷ்டமெல்லாம் கேட்க மாட்டாங்க, ஸ்டாண்டர்டாக புக்கில் தான் கேட்பாங்க. ஸோ அதனால் 40 பக்கம் தான் கடகடன்னு படிச்சுங்க. ஸோ இதுலேருந்து எப்படி கேட்டாலும் உங்களால் ஃபுல் மார்க் வாங்க முடியும். சரிப்பா, இந்த நோட்ஸ் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்தீங்கன்னா Telegram குரூப்புக்கு 2 லிங்க் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்மளோட டெஸ்ட் நோட்ஸ் எல்லாம் அதை தான் போட்டுட்டு வரேன். அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா PDF அப்படின்னு எழுதியிருப்பேன். அங்கே ஒரு லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது. அப்படியே போயிட்டீங்கன்னா அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா 2 விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணால் ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அங்கேயே டைமர் ஓடும் 15, 14, 13. 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா 6th book notes கொடுத்தாச்சு, 7th book கொடுத்தாச்சு, இப்போ 8th புக்கும் கொடுத்தாச்சு. எல்லாமே 90% கவர் ஆகிற மாதிரி தான் கொடுத்துருக்கோம். ஸோ அடுத்து தான் 9th புக்கில் கொடுப்போம். முதல்ல நான் 90% கொடுத்துட்டேன்னா ஒரு 10 நாளைக்கு முன்னாடி, எக்ஸாமுக்கு 10 நாளைக்கு முன்னாடியே நம்ம 90%க்கு முடிச்சிடணும். அதுக்கப்புறம் இந்த 10%க்கு என்னென்ன ரிவிஷன் பண்ணலாம் அப்படின்றத அந்த 10 நாளில் டிஸ்கஷன் பண்ணிக்கலாம். அதான் நம்மளுடைய பிளான். புரியுதுங்களா? ஸோ கூடவே வாங்க, அரசு வேலையோட போங்க. Bye brother and sister.